எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் நலமாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். 2-3 நாளைக்கு முன்னாடி போட்ட வீடியோக்கு அப்புறம் எதுவும் போடல. திருப்பி இன்றைக்கி புதுசாக இந்த பதிவு. இன்றைக்கி பதிவு எதை பற்றினா, திருப்பி இந்த வாரம் ஃபுல்லாக சமூக வலைதளங்களில் வந்து வைரலாக போயிட்டுருக்க ஒரு கொங்கு மண்டலத்தை சார்ந்த ஒரு பிரச்சனை பற்றின பதிவு தான். 2-3 நாளைக்கு முன்னாடி எங்கள் சொந்த ஊரை சேர்ந்த ஒரு தம்பதியர் வந்து மகளோட காதல் திருமணத்தினால ஏற்பட்ட பிரச்சனையினால் ரயில் முன்னாடி பாஞ்சு சூசைட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு எல்லாம் பார்த்துருப்பீங்க. சோஷியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டுருக்கு. ஒரு பக்கம் பரிதாபப்படுறவங்க பரிதாபப்பட்டாலும், இன்னொரு பக்கம் வந்து நிறைய பேர் வந்து இந்த மாதிரி ஆளுங்க செத்தது நல்லது தான், ஜாதி வெறியனுங்க அவங்க இவங்கன்னு சொல்லிட்டு புதுசாக ஆணவ தற்கொலை அப்படின்னு ஒரு புதுசாக ஒரு டேர்மு காயின் பண்ணி இவங்க வந்து ஆணவ கொலைகாரர்களுக்கு ஈக்குவலான ஆணவ தற்கொலைக்காரர்கள்னு சொல்லி வேற அவமரியாதை பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவன் அப்படிங்கிறதுனால வந்து இதில் என்னோடய பார்வையை வந்து நான் பதிய வைக்க வேண்டியது வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினைக்கிறேன். இதை பற்றி ஏற்கனவே கருத்து சொன்னதுக்குமே என்னையுமே கூட எம்எல்ஏ கூட பாஞ்சிட்டு வந்தாங்க. அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. என்னோடய பார்வை ரொம்ப சிம்பிள். இங்கே வந்து இப்போ இந்த ஜெனரேஷனில் இருக்க பெற்றோர்கள் யாரும் வந்து காதலுக்கும் காதல் சார்ந்த திருமணத்துக்கும் எதிரானவர்கள் அல்ல, என்னையும் உள்பட. எங்கள் கொங்கு மண்டலத்திலே நிறைய ஜாதி மீறிய கல்யாணங்கள் நடந்துட்டு தான் இருக்குது. அப்பா அம்மா பண்ணி வைக்க தான் செய்கிறாங்க. எங்கள் குடும்பத்திலே நடந்திருக்கு. இதை ஏற்கனவே சொல்லியிருக்கேன். எங்கள் குடும்பத்திலேயே நடந்திருக்கு ஜாதி மீறிய திருமணம். நாங்களாக அதை செஞ்சு வச்சோம். இங்கே யாரும் ஜாதிக்கு எதிரானவங்க இல்லைங்க. சிம்பிளாக சொன்னால் புரிஞ்சுக்குங்க. திருப்பி திருப்பி என்னால் சொல்ல முடியாது. குழந்தைங்களை வந்து நல்ல வசதி வாய்ப்புகளோடு வளர்த்துறோம். குறிப்பாக பொம்பளை பிள்ளைங்களை எந்த கஷ்டமும் இல்லாமல் சுகமாக வளர்த்துறோம். சின்ன வயசுலேருந்து எந்த கஷ்டமும் இல்லாமல் வளர்த்துறோம். படிப்பை தவிர அவங்க எதுக்கும் கஷ்டப்படாமல் வளர்த்துறோம். திடீர்னு ஒரு நாள் லவ் பண்ணுறேங்கிறாங்க, சந்தோஷம். இந்த லவ் பண்ணிட்டு லவ் பண்ணுற பையனோட பொருளாதார வசதியை பார்த்தாங்களா, குடும்ப பின்னணியை பார்த்தாங்களா, இவ வந்து என் பொண்ணு வந்து திருமணம் ஆகி கல்யாணம் காதலுக்கு அப்புறம் திருமணம் ஆகி அந்த வீட்டுக்கு போனால் கல்யாணத்துக்கு முன்னாடி பெற்றோர்களாக நாங்கள் பண்ணி கொடுத்து வச்சுருந்த அதே வசதி வாய்ப்புகள் அந்த வீட்லையும் இருக்குமா அப்படிங்கிறத பற்றின எந்த ஒரு கவலையும் இல்லாமல் காதல் வேகத்தில் காதலே முக்கியம், நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழ்க்கை சிறப்பாக அவ்வளோன்னு போகிறாங்க. போகிறவங்க நிறைய பேர் வந்து இது அரேஞ்ச் மேரேஜ்லேயும் நடக்குது. நான் காதல் திருமணங்களை மட்டும் குறை சொல்லலை, அரேஞ்ச் மேரேஜ்லேயும் நடக்குது. டிவோர்சஸ், நான் சொல்ல வர்றது டிவோர்சஸ். போகிறாங்க, காதல் திருமணம் பண்ணிட்டு போகிறாங்க. போயிட்டு 6 மாதம் ஒரு வருஷம் வந்து வாழ்க்கையோட ரியாலிட்டியை பார்க்குறாங்க. வசதி வாய்ப்புகள் இல்லாத அந்த வாழ்க்கையில் தங்களால் வாழ முடியாதுங்கிற அந்த வெறுமை வந்து அவங்கள கஷ்டப்படுத்தும் போது ஆட்டோமேட்டிக்காக திருப்பி எங்கே வர்றாங்க, அப்பா அம்மாட்ட வர்றாங்க. ஒரு சில பிள்ளைகள் தான் வந்து சுயமாக படித்து வேலைக்கு போகிற ஒரு சில பிள்ளைகள் தான் சுயமாக வந்து நின்று சமாளிக்கிறாங்களோ ஒழிய 95% பெண்கள் வந்து பேக் டு பெவிலியனுங்கிற மாதிரி அப்பா அம்மா வீட்டுக்கு வந்துடுறாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். வயசான காலத்தில் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்து நிம்மதியாக உட்காரலாம்னு நினைக்கிற அப்பா அம்மாவுக்கு திருப்பி தோளில் இது ஒரு சும்மா தான்.
அப்படி விட்டுட்டு வந்த பொண்ணுக்கு விவாகரத்து வாங்கி கொடுத்து மறுமணம் செஞ்சு கொடுத்து திரும்பி அந்த பொண்ணுக்கான வாழ்க்கையை பார்த்து எவ்வளோதாங்க லோடு சுமப்பாங்க அப்பா அம்மா. கல்யாணத்தோட பொறுப்புகளை முடிக்கணும்னு நினைக்கிற அப்பா அம்மாக்களுக்கு அக்கடான்னு உட்காரணும்னு நினைக்கிற வயசில் திருப்பி சும்மாதான். இதுக்கு தான் சொல்கிறோம், காதலிங்க. காதலிச்சிங்கன்னா நல்ல கொஞ்சம் புத்தியை திறந்து வச்சு காதலிங்க. வெறும் காதல் மட்டும் வந்து உங்களுக்கு சோறு போடாது. காதலுக்கு அப்புறம் வர கல்யாணத்துக்கு காசு தேவை, வசதி தேவை, நல்ல வேலை வாய்ப்பு உள்ள பையன் தேவை, ஒழுக்கமான பையனாக இருக்கணும், உங்களை ஒழுக்கமாக வச்சுக்கணும். காதல் வேகத்தில் இதை மறந்துட்டு நிறைய பெண்கள் தப்பு செய்கிறாங்க, வீட்டை விட்டு ஓடி போகிறாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நாமக்கல் மாதிரி சின்ன ஊரில் எல்லாத்துக்கும் எல்லாரையும் தெரியும். இப்போ ஒரு காலங்காலத்தில் வாக்கிங் போகிற ஒரு கும்பலில் இருக்க ஒரு அப்பா தான் பொண்ணு வீட்டை விட்டு ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரும்போது அவரால் அந்த பழைய கும்பலில் சேர முடியாது. பெருமையாக காலத்துக்கு எல்லாம் சொல்ல முடியாது எங்கள் ஊரில். இதை சொல்கிறதுனால நீங்கள் அதை ஜாதி வெறின்னு வச்சுட்டாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, எங்கள் ஊர் அவ்வளோதான். எங்கள் ஊர் இன்னும் பண்படாத சமூகம் தான், ஜாதியை தூக்கி பிடிக்கிற சமூகம் தான். அந்த ஊருக்குள்ளே இருக்கவங்க அந்த ஜாதியை கட்டமைப்புக்குள்ளே வாழ்கிறது அவசியம். அந்த ஜாதியை கட்டமைப்பு போடுற கட்டுப்பாடுகளை வந்து ஏற்றுக்கிட்டு தான் வாழ்கிறாங்க. இது பிடிக்குதோ இல்லையோ, இதான் நிதர்சனம். இது புரியாத சமூக போராளிகள் நிறைய பேர் வந்து ஜாதி வெறி, ஜாதி வெறி, ஜாதிக்காக செத்து போயிட்டானுங்க, சாப்பிட்டோம் செத்து தொலைகிட்டோம்னு சொல்லிட்டு இந்த செத்து போன அப்பா அம்மாவை வந்து அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க. இந்த அப்பா அம்மா செத்து போனதுக்கான ரீசனாக நான் பார்க்குறது என்னென்னா, அவங்க பார்வையில் அவங்க பொண்ணு காதலிச்ச பையன் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்கான பின்புலம் உள்ள பையன் கிடையாது. நான் எந்த கம்யூனிட்டின்னு தெரியல எனக்கு, கவுண்டராகவும் இருக்கலாம் இல்லாமையும் இருக்கலாம், அதை பற்றி இல்லை. பட் அவங்க சொன்னது என்னென்னா, இந்த இது உனக்கு ஒத்து வராதுமா வாழ்க்கையிலன்னு சொல்லிட்டு அவங்களோட அனுபவத்துன்னு சொல்லியிருக்காங்க. அந்த பொண்ணு அதை கேட்காம அவங்கள தான் கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்றது. ஏற்கனவே அவங்க தற்கொலை பண்ணிக்கணும் மிரட்டல் விடுத்திருக்காங்க. பண்ணால் பண்ணிக்கங்கன்னு அந்த பொண்ணு சொன்னதுனால அந்த கோபத்தில் எடுத்த முடிவு தான் இந்த தற்கொலை. ஏன்னா நான் அதே ஊரை சேர்ந்தவன், அதே லொக்காலிட்டி சேர்ந்தவன், இறந்து போன பேரண்ட்ஸ் வந்து எனக்கு தெரிஞ்சவங்க தான். ஸோ இதை நீங்கள் கேட்குறவங்க ஏற்றுக்கிறது ஏற்றுக்காத உங்கள் விருப்பம். வெளியே இருந்து சொல்கிறது 1008 கதை சொல்லுவாங்க. நான் உள்ளூர் ஆளுங்கனால எனக்கு தான் உண்மை தெரியும். இது முதல் சம்பவம் இல்லை, நாமக்கல்ல இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் இருக்குது. பொண்ணுங்க படிக்க வைப்பாங்க, ஒன்று வேலைக்கு போவாங்க, இல்லை படித்து முடிச்சு வீட்டில் இருக்க பொண்ணுங்க. இப்போ இருக்க இந்த இன்ஸ்டாகிராம் இந்த மாதிரியான சமூக வலைதளங்கள் மூலமாக ஈஸியாக காதலில் விழுந்துடுறாங்க. யார் என்னன்னு முகமறியாத நபர்களோட காதலில் விழுந்து வீட்டை விட்டு ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. போன வாரம் கூட எங்கள் உறவு முறையில் ஒரு பொண்ணு அந்த மாதிரி பண்ணிடுச்சு. என்ன பண்ண முடியும், வரமாட்டேன்னதுனால சரி போமான்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை ஹஸ்பண்டோட அடிச்சுட்டு வந்துட்டோம். காதலுக்கெல்லாம் யாரும் எதிரி இல்லைங்க. கல்யாணம் பண்ணிட்டு போகிற பொண்ணு, காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டு போகிற பொண்ணு ஒரு வருஷத்துலையும் 2 வருஷத்துலேயும் வந்து திருப்பி வந்து வீட்டில் உட்காந்து விவாகரத்து வாங்கி வாழ்க்கை ஒன்றும் எக்ஸ்பெரிமெண்டேஷன் இல்லை, லேபில் பண்ணுற எக்ஸ்பெரிமெண்ட் இல்லை. ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் தவறானா இன்னொன்று பண்ணிக்கலான்னு. வாழ்க்கைங்கிறது வாழ்க்கைங்க. பொருள், பணம், மனம், உடல் உழைப்பு எல்லாம் சேர்ந்தது தான் இந்த திருமண வாழ்க்கைங்கிறது. ஒரு தடவை போனால் இன்னொன்று பார்த்துக்கலாங்கிறது ஒன்றும் போட்டு போட்டு கழட்டுற ட்ரெஸ் இல்லை வாழ்க்கை. என்னதான் முத கல்யாணம் விவகாரத்தை ரெண்டாவது கல்யாணம் பண்ணாலுமே செகண்டுக்கு இருக்க வேல்யூ செகண்ட் அவ்வளோதான் இருக்கும். செகண்ட் மேரேஜுக்கும் செகண்ட் வாழ்க்கைக்கும் இருக்கிற வேல்யூ அவ்வளோதான் இருக்கும். முதல்ல வர மாதிரி வராது. அதுக்காக இரண்டாவது வாழ்க்கையை அமைச்சிக்கூடாதுலாம் நான் சொல்லவே இல்லை. அந்த அளவுக்கு கொடூரமான படைச்சவன் கிடையாது. எல்லாத்துக்கும் முதல் வாழ்க்கை சந்தோஷமாக அமையாதுங்கிறதையும் ஒத்துக்கிறேன். பட் அந்த வாழ்க்கையை காதலிக்கிற பொண்ணுங்க உங்கள் அப்பா அம்மாவை கன்வின்ஸ் பண்ணுங்க. இல்லை நீங்கள் காதலிக்கிற பையன் வந்து வாழ்க்கையில் செட்டில் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. உங்களால் ஏன் வெயிட் பண்ண முடியல? நீங்களும் கஷ்டப்பட்டு உங்கள் அப்பா அம்மாவும் கஷ்டப்பட்டு கடைசியில் அவங்க செத்தாலும் அவங்களுக்கு கேவலமான பேரை தான் வாங்கி கொடுத்துட்டு கொடுக்குறீங்க. செத்து இப்போ இந்த அப்பா அம்மாவுக்கு என்ன பேர்? ஜாதி வெறியர்கள், ஆணவ தற்கொலைக்காரர்கள். அப்பா அம்மாவுக்கு நீங்கள் பெருமை தேடி தரலான்னு பரவாயில்லம்மா, தயவு செஞ்சு இந்த மாதிரி அசிங்கப்படுத்தாதீங்க. இன்னொன்று பண்ணுங்கள், காதலிங்க, தாராளமாக காதலிங்க, ஜாதி மதம் தாண்டியும் காதலிங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் காதலிச்சு விட்டு விட்டு போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டால் தயவு செஞ்சு நீங்கள் பண்ண தப்புக்கு உங்கள் அப்பா அம்மாவை வந்து பலியேற்றுக்கிற மாதிரி திருப்பி வராதிங்க. சரியோ தவறோ அந்த வாழ்க்கையை வாழ்ந்து பழகுங்க. நான் நீங்களாக தேடிக்கிட்ட வாழ்க்கைக்கு நீங்களாக தான் சொல்யூஷன் கொடுக்கணும். வாழ்க்கையை நீங்கள் தேடிக்குவீங்க. நீங்கள் பண்ண தவறுகளுக்கு மட்டும் அப்பா அம்மா பிராயச்சித்தம் பண்ணுங்கிறது வந்து நம்பிக்கை துரோகம், அயோக்கியத்தனம். கோயம்புத்தூரில் இப்போ செத்து போன ரிதன்யா கேஸை இது காமிக்கிறாங்க. ஓகே, அது வந்து அவங்க அப்பா அம்மா பண்ண தப்பு, அதனால அவங்க தான் பிராயச்சித்தம் தரணும். ஏன்னா அந்த பொண்ணு லவ் பண்ணிட்டு ஓடி போகல, அவங்க அப்பா அம்மா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க. ஆனால் நான் நாமக்கல் கேஸில் வந்து அந்த பொண்ணு வந்து தானாக தான் வாழ்க்கையை தேடி போயிருக்கு. அந்த மாதிரி வாழ்க்கையை தேடி போய் நாளைக்கு அந்த வாழ்க்கை தோல்வி அடைஞ்சதுன்னா தயவு செஞ்சு வயசான காலத்தில் நிம்மதியாக இருக்கணும்னு நினைக்கிற அப்பா அம்மா தோளில் வந்து உட்காந்து தொந்தரவு பண்ணாதீங்க. உங்கள் வாழ்க்கையை நீங்களாக தேடிக்கிட்டதுனால அந்த வாழ்க்கையோட பிரச்சனைக்கு முடிவு நீங்கள் தான் தேடணும். அப்பா அம்மாவை வந்து இந்த சுமையை சுமக்க சொல்கிறதுக்கான எந்த தார்மீக உரிமையும் உங்களுக்கு இல்லை. இதை புரிஞ்சிக்காமல் இன்னும் ஒரு சிலர் ஜாதிக்காரன் செத்து போனால் உன் பொண்ணு காதலிக்கிற பையனுக்கு வந்து வசதி இல்லைன்னா நீ தொழில் வச்சு கொடு அப்படின்னு வேற கிளம்பியிருக்காங்க. அப்போ தொழிலுக்கும் பிழைப்புக்கும் தான் வந்து பொண்களை காதலிக்கிறாங்களா பசங்கிற கேள்வி எழுறதையும் என்னால் மறுக்க முடியல. என் மனசுக்குள்ளே எழுது, இப்போ இதுக்காக தான் பொண்ணுங்களை காதலிக்கிறாங்களா, காதலுங்கிற வலையில் இழுக்கிறாங்களா? இல்லை என்ன ஒரு இது இருந்தால் ஒருத்தர் அதில் பதிவு எழுதியிருக்காரு, ஜாதிக்காரன் செத்து போனால் உன் பொண்ணு காதலிக்கிற பையன் ஏழைன்னா அவனுக்கு தொழில் வச்சு கொடு, உன்ட்டு தான் பணம் இருக்கு இல்லைன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அப்போ வந்து அந்த பொண்ணோட காதல் முக்கியம் இல்லை, உனக்கு பொழைக்கிறதும் பணம் பார்க்குறதும் தான் முக்கியம். அந்த உறவையே கொச்சப்படுத்துனாங்களே, இதில் என்ன, இதில் எங்கே காதல் இருக்குது, எங்கே தெய்வீக காதல் இருக்குது? காதல் வேகத்தில் எல்லாம் சொல்லுவாங்க. ஒரு பொண்ணை பெற்றவங்கிறதுனால ப்ராக்டிக்கலாக திங்க் பண்ணுறேன். நான் வந்து என் சுயசாதி பற்றாலும் தான் இல்லைங்களா, ஏன்னா எங்கள் சமூகத்துக்குன்னு இருக்க பாரம்பரியத்தையும் பெருமையையும் பார்த்து கர்வப்படுறேன். ஆனால் என்னோடய சாதி தான் உயர்ந்தது, மற்ற சாதி தாழ்ந்ததுன்னு எந்த காலத்துக்கும் சொன்னதும் இல்லை, சொல்ல போகிறதும் இல்லை. ஏன்னா எங்கள் அப்பா அப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு தான் போனார்.
எல்லாத்தையும் வந்து சக மனிதர்களாக பார்த்துக்க தான் சொல்லி கொடுத்துருக்காரு. எனக்கு என்னோட சமூகம் மேலே பெருமைனா, ஏன்னா அதில் இருக்க கலாச்சாரம், அதில் இருக்க பண்பாடு, அதில் இருக்க பெரிய மனுஷங்க, அதில் இருக்க சாதனையாளர்கள், இவங்களை பார்த்து என்னோட சாதி மேலே எனக்கு பற்று. நான் மறைக்கவே இல்லையே, எந்த ஒளிமறைவும் இல்லை. ஆமாம், நான் சுயசாதி பற்றாளன் தான். யாருக்கு என்ன பிரச்சனை அதில்? நீங்கள் வேணால் ஜாதி மதம் கடந்த தியாகிகளாக இருங்க, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. எங்கள் சமூகத்தில், எங்கள் ஊரில், எங்கள் ஊரில் வந்து வாழணுன்னா அங்கே இருக்க அந்த ஜாதிய கட்டமைப்புக்குள்ளேயும் சமூக கட்டமைப்புக்குள்ளேயும் என்னை நான் தகவமைச்சுக்கிட்டா தான் வாழ முடியும். இல்லாட்டி பாண்டவர்கள் வனவாசம் போன மாதிரி நானும் எங்கள் ஊருக்குள்ளேயே போகாமல் வெளியே இருக்க வேண்டியதான். எனக்கு என்ன தலையெழுத்தா? உழைக்க வந்தது தான் அப்ராடு. செட்டிலாக இருக்க இடத்துல ஊருக்கு தான் போகணும். ஊருக்கு போகணுன்னா ஊரில் இருக்கவங்களை அனுசரணை, ஊருக்கு ஒத்து வாழணுன்னா அந்த ஊரில் இருக்க கட்டமைப்புக்குள்ளே போய் நம்மளை தகவமைச்சுக்கிட்டா தான் வாழ முடியும். நான் சமூக புரட்சியாளி, ஜாதி மறுப்பாளர், எல்லா ஜாதியும் வந்து என் ஜாதி மாதிரி கருதுவேன் அப்படின்னு நான் இப்போ வெளியே சொல்கிற விஷயங்கள் வந்து நான் ப்ராக்டிக்கலாக பேசுகிறேங்க. நுனி நாக்கில் வந்து புரட்சி பேசி எனக்கு பழக்கம் இல்லை. எது பாசிபிளோ அதை தான் புரட்சின்னு பேச முடியும். பாசிபிள் இல்லாததை வந்து ஃபேஸ்புக்கில் வந்து லைக்ஸ் வரக்கு வேணால் எழுதலாம். எனக்கு லைக்ஸ் வாங்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. யார் வேணால் எப்படி வேணால் நினச்சிக்கோங்க. ஆம், நான் சுயசாதி பற்றாளன் தான். பட் மற்ற சாதிகளையும் மதிக்கிறேன். மற்ற சாதிகளில் வந்து பெண்கள் கல்யாணம் பண்ணிக்கிறத பற்றி எனக்கு பிரச்சனையே இல்லை. என் வீட்டு பிள்ளைங்களா இருந்தாலும் நல்ல பையன் நல்ல பிள்ளையாக இருந்தால் பண்ணிக்கணும்னு தான் சொல்கிறேன், பண்ணிக்கன்னு சொல்லுவேன். படிச்சுட்டு இருக்காங்க, அவங்க வாழ்க்கை அவங்க கையில். என்ன கொஞ்சம் அறிவுபூர்வமாக சிந்திங்க. காதல் வேகத்தில் போய் படுகொலியில் விழாதீங்க. நீங்களும் குழியில் விழுந்து உங்கள் அப்பா அம்மாவையும் குழிக்குள்ளே இழுத்து விடாதீங்கிறது மட்டும் தான் என்னோடய கோரிக்கையாக இருக்குது. இதை புரிஞ்சிக்காமல் என் மேலே பாயிறவங்களுக்கு I don't care. வசவாளர்கள் வாழட்டும்னு கலைஞர் சொல்லுவார். ஏன்னா நல்லது செஞ்சாலும் திட்டுவாங்க, கெட்டது செஞ்சாலும் திட்டுவாங்க. நம்ம எல்லாத்தையும் திருப்திப்படுத்த முடியாது. அதனால் என்னுடைய வசவாளர்கள் வாழட்டும். என்னை பற்றி இதுக்கு மேலே சுயநல விளக்கம் கொடுக்க வேணாம் எனக்கு. நான் என்னோடய தகுதிக்கு வந்து இந்த மாதிரி முட்டாள்தனமாக வாயில் வடை சுட்டுக்கிட்டு முகநூலில் வந்து சமூக புரட்சி பேசுகிறவங்களுக்கெல்லாம் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை. இதில் ஒன்றும் கர்வத்தில் சொல்லிங்க. என்னை நான் அறிந்ததால் நான் என்ன பேசுகிறேன்னு எனக்கு நல்லா புரிஞ்சு தெளிவாக தான் பேசுகிறேன். அதனால் புரட்சி பேசுகிறவங்க உங்கள் வீட்டு பொண்ணுங்களை நல்லா வசதியாக செல்வாக்காக வளர்த்த உங்கள் வீட்டு பொண்ணுங்களை ஏழை வீட்டு பசங்க கல்யாணம் பண்ணி கொடுத்து அவங்க கஷ்டப்படுறதை பார்த்து ரசிங்க. அது உங்களுக்கு ஓகேன்னா ஒத்துக்கிறேன், நீங்கள் பெரிய புரட்சியாளர்னு. நான் அந்த மாதிரியான போலியான புரட்சியாளர் கிடையாதுங்க. என் பிள்ளைய நான் எப்படி செல்வாக்காக என் கண்ணில் வச்சு வளர்த்தணும், அதே மாதிரி தான் அவன் கல்யாணத்துக்கு அப்புறமும் சாகுற வரைக்கும் இருக்குன்னு எதிர்பார்ப்பேன். இதுதான் எங்கள் கொங்கு சமூகத்தில் வந்து இப்படி தான் வந்து ஒவ்வொரு அப்பா அம்மாவும் அப்பாவும் தன் பிள்ளையை பற்றி நடப்பாங்க. நானும் அதே அப்பா தான், அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. அதனால் பாயறவங்க பாயுங்க, புரிஞ்சுக்கிறவங்க புரிஞ்சுங்க. சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். நன்றி, வணக்கம்.